அப்புறம் பசங்களா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கவும் ஆளே காணோம், கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க ஸ்கூலுக்கு.
ஆமாங்க மிஸ், ஒரு சிலர் லீவு போட்டாங்க மிஸ். வெள்ளிக்கிழமைனாலே சனி ஞாயிறு லீவு தானே மிஸ், அதனால மிஸ். மிஸ், என் ஃப்ரெண்டும் அதனால தான் மிஸ் வரல. பரவாயில்ல மிஸ், நீங்கள் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் மிஸ்.
என்ன ஜாலியாக இருக்கலாம்? ஸ்கூலுக்கு பிள்ளைங்க வரலன்னா அதுங்களுக்கு தான் படிப்பு கெட்டு போகும். நீங்கள் படிக்கிற வேலையை பார்க்குங்க. வந்ததுக்கு கொஞ்ச நாச்சும் படிக்கணும்ல.
மிஸ், அப்படி இல்லை மிஸ், இருந்தாலும் இன்றைக்கி ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் அறிவுரை மாதிரி சொல்லுங்களேன், நல்லாயிருக்கும்.
அறிவுரைனா என்ன சொல்கிறது? நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா படிக்க முடியும். நல்லா படித்தா தான் நல்லா வேலைக்கு போக முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள்லாம் சனி ஞாயிறு லீவ் கிடைக்குன்னு போய் கிரிக்கெட் விளாடவும் அதை விளாடவும்லாம் இருக்கக்கூடாது, சரியா? நல்லா சாப்பிட்ணும், மூணு நேரமும் கரெக்டாக சாப்பிட்ணும், நல்லபடியாக தூங்கணும். அப்புறம் வீட்டு வேலைகள்லாம் செய்ய கற்றுக்கணும். தூக்கம் மெயினாக பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 6லேருந்து 7 மணி நேரம்னாச்சும் கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஸ்ட்ரெஸ்லாம் இல்லாமல் நல்லபடியாக இருக்க முடியும். அப்போ தான் நீங்கள் நல்லா மார்க்லாம் எடுக்க முடியும், சரியா?
மிஸ், இதில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது மிஸ், கேட்கட்டுங்களா மிஸ்?
என்னடா மணி, உனக்கு என்ன இதில் என்ன டவுட்டு? அறிவுரை தானே சொன்னேன், பாடம் நடத்தினா தானே டவுட் வரும். சரி பரவாயில்ல, கேளு.
இந்த டவுட்டு எனக்கு இல்லை மிஸ், அஜய்க்கு எனக்கும் அந்த அண்டா தலையனுக்கும் அந்த டவுட்டு தான். இருந்தாலும் அவங்க சார்பாக நானே கேட்குறேன். தூக்கம் 6 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் தூங்கணும்னு சொல்கிறீங்களே, அது வீட்டில் தூங்கணுமா இல்லை ஸ்கூலில் தூங்கணுமா மிஸ்? அதை கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் மிஸ்.
டேய் ஏன்டா தலையா, இதெல்லாம் ஏன் தப்பு தான். அறிவுரை கேட்டீங்கன்னு சொன்னதுக்கு நல்லா செய்கிறீங்கடா.
எங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.